கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஆண்டவருக்கு உண்மை உள்ளவர்களாய் இருக்கும்போது அவரும் நமக்கு உண்மை உள்ளவராயிருந்து நம்மை உயர்த்துகிறார். எபிரேயர் 3:2 மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, எப்படி மோசே கர்த்தருடைய வீட்டில் இருந்த எல்லா காரியத்திலும் உண்மை உள்ளவராய் இருந்தாரோ, அதே போல பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாய் பிதா அனுப்பின சித்தத்தை நிறைவேற்றுவதிலே, பிதாவின் விருப்பப்படி வாழ்வதிலே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உண்மை உள்ளவராயிருந்தார். நாமும் உண்மை உள்ளவர்களாயிருக்க வேண்டும் என்று அந்த இயேசு விரும்புகிறார். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற முடியும். ஜெபிப்பதிலே உண்மையாய் இருப்போம். கர்த்தரை நேசிப்பதிலே உண்மையாய் இருப்போம். கர்த்தருக்கு கொடுக்கிறதிலே உண்மையாய் இருப்போம். கர்த்தரை ஆராதிக்கிறதிலே உண்மையாய் இருப்போம். கர்த்தர் வழிகளில் நடப்பதிலே உண்மையாய் இருப்போம். கர்த்தருடைய சேவையை செய்வதிலே உண்மையாய் இருப்போம். பரந்து விரிந்த பாரத தேசத்தில் பரமன் இயேசுவின் அன்பை பட்சபாதமில்லாமல் பகிர்ந்து கொடுப்பதிலே உண்மையாய் இருப்போம். உண்மையாய் இருக்கும்போது நம்முடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய ஆரோக்கியம் ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், எல்லாம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஹல்லேலூயா. எனவே இந்த காலை வேளையிலே உண்மையோடு வாழ ஒன்று கூட கிறிஸ்துவின் கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அவர் வைத்திருக்கிற மேன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்தரிப்போம். ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையில் நாங்கள் உமக்கு உண்மையுள்ளவர்களாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். சகல சம்பூரணத்தினாலும் சகல ஆசீர்வாதத்தினாலும் எங்களை நிரப்பி எங்களை பயன்படுத்தும் ஆண்டவரே. ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல் தயவாய் உம்முடைய அன்பின் பார்வை விழுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.